மன்னர்கள் ஏவிவிட்ட வஞ்சப்பாணர் பாரியை நாடி வந்தனர். யாழிசையாலும் வாய்ப்பாட்டாலும் பாரியை மயக்கினர். சில நாள் அவன் இட்ட விருந்தை அருந்தி பரம்பு மலையின் மேல் தங்கினர். மலைவளம் காண வேண்டும் என்று அவனையும் அழைத்து கொண்டு சென்றனர். அவனுடன் வந்த மெய்க்காவலரை ஏதோ ஏவல் சொல்லி அனுப்பிவிட்டனர். பரம்பு மலையின் மேல் மரங்கள் அடர்ந்த சூழலில் தன்னை சேர்ந்தவர் யாரும் இல்லாத போது பாரி வஞ்சக பாண வேடம் புனைந்த பாதகன் ஒருவனது வாளுக்கு இரையானான். புலவர்களுக்கு வற்றது மல்கிய ஊற்று வற்றியது, பொய்யாது பெய்த மேகம் வறண்டது. கற்பக மரத்தை அருமை அறியாத பாவி வெட்டுவிட்டான், காமதேனுவை கொன்றுவிட்டான். இந்த செய்தி பிறருக்கு தெரிவதற்கு முன்னே அந்த வஞ்சக கூட்டத்தார் தம் வேடத்தை மாற்றிக்கொண்டு பரம்பு மலையை விட்டு போய்விட்டனர். குத்துண்ட பாரி குருதி வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்டவர்கள் அலறினார்கள். பரம்பு நாடே திரண்டு வந்தது. புலவர்கள் கூடினார்கள். கபிலர் இந்த செய்தியை கேட்டு ஓடி வந்தார். இந்த நிலையில் உன்னை காண்பதற்கா நான் பிரிந்து சென்றேன் என்று புலம்பினார். எந்த பாதகனுக்கு உன்னை கொல்ல மனம் வந்தது? பரம்பு நாட்டையும் மலையையும் கேட்டாலும் கொடுத்திருப்பாயே, உன் உயிரை வாங்கிவிட்டானே பாவி, அதனால் அவன் பெற்ற பயன் என்ன என்று அரற்றினார். மதுரையும் சங்கமும் எனக்கு கசந்து போகும்படியாக செய்த உன் அன்பு என்னை இந்த மலைக்கு இழுத்து கொண்டு வந்ததே. என் உயிராகவே உன்னை நேசித்தேனே. நான் இறக்க அப்போது என்னினும் இளையனாகிய நீ புலம்பும் புலம்பலை உலகம் கேட்பது முறையாக இருக்க, நான் உன்னை இழந்து புலம்புவதை கேட்க நேர்ந்தது விதி செய்த கொடுமையல்லவா என்று அழுதார். கபிலர் தேம்பி தேம்பி அழுவது கண்டு அவருக்கும் பாரிக்கும் உள்ள அன்பு தொடர்பை மக்கள் நன்கு உணர்ந்து கொண்டனர்.